நேற்று பியூஷ் கோயல் அவர்கள் தனியாக வரல. அவர் வந்து வரும்போது கூட அவரோட சிபிஐ அதிகாரிகளையும் இடி அதிகாரிகளையும் அழைத்து வந்திருக்கிறார். இபிஎஸ் பியூஷ் கோயல் அவர்களை பொறுத்த மட்டும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்னுடைய தலைமையில் இருக்கின்ற அமித்ஷா அதிமுகவினரோடு பேசுவதற்காக அமித்ஷா அமைத்து வை அனுப்பி வைத்த பியூஷ் கோயல் அவர்கள் அமித்ஷாவினுடைய கட்சிக்காக இடம் பேசுவதற்காக வந்தார்கள். அதனால் அந்த பேச்சுவார்த்தை என்பது வெறும் கண்துடைப்பாக இருந்திருக்கு. இபிஎஸ் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் நடக்கின்ற இந்த போட்டி என்பது அதிமுகவினுடைய இறுதி காலத்திற்கு அதிமுக எம்ஜிஆர் அவர்களால் இன்று இன்று நினைவு நாளை அனுசரித்து கொண்டிருக்கிறோம். எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாளை அவரால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி இப்பொழுது அதிமுகவாக இருந்த கட்சி இப்பொழுது அமித்ஷா திமுகவானதனுடைய விளைவாக இந்த நிலை தொடர்கிறது. அமித்ஷாவினுடைய அடிமைகளாக எப்பொழுது வரை இருக்கிறார்களோ இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ இந்த நிலைதான் அந்த கட்சிக்கு தொடரும். அந்த கட்சியை பொறுத்த மட்டுமே முடித்து வைப்பதற்காக அமித்ஷா தொடர்ந்து பல சதிகளை செய்திருக்கிறார். அதற்கான பல முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பியூஷ் கோயல் அவர்கள் வந்து அதை கடை கடைசி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறார்.